Siluvaiin Nizhalஇன் சில நிமிடங்கள். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தில் பார்க்கும்போது, அப்போது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவது இல்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட ஆண்டவருடைய ஆவி மனுஷனோட ஆவியோடு கூட என்னென்னைக்கு என்ன செய்யல, போராடுவது இல்லை. அதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை இணைஞ்சாங்களாம், தெரிந்து கொண்டார்களாம். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட ஆண்டுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்யும்போது ஆண்டு நமக்குள்ளாக இருந்து நினைச்சவர் சில காரியங்களை உணர்த்துவார். இப்படி செய், அப்படி செய். அப்போ தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே நம்ம எல்லாத்தையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். பிதாவின் சித்தத்தை செய்கிறவனே பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்கிறவங்களாம் பரலோகராஜ்யத்தில் நினைச்ச முடியாது, பிரவேசிக்க முடியாது. ஆண்டவர் நம்மளை படைத்த பிரதான நோக்கம் என்னன்னா, அவருக்கு பிரியமாக அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தான் நம்மளை படைத்திருக்கிறார். இந்த நாட்களும் கூட அநேக வேலைகளில் ஆண்டவர் நமக்குன்னு ஒரு ஊழியத்தை வச்சிருப்பார், ஒரு காரிய காரியங்களை வச்சிருப்பார். இதை செய்ய செய்யன்னு அவர் சொல்லி சொல்லி பார்ப்பார். அவர் மனுஷனோட ஆவியோடு என்ன கிடையாது, போராடுறது கிடையாது. நாம் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆயுசு நாட்கள் எவ்வளோ தானா, நூற்றி இருபது நாட்கள் தான். அதே போல் சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா மோசே ஜெபம் பண்ணும்போது சொல்றாரு, இந்த ஆயுசு நாட்கள் பாருங்கள் எழுபது வருஷம் தான், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம், அதுவும் சஞ்சலமும் தவிப்பும் தான் அப்படிங்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட மிஞ்சி மிஞ்சி போனால் நூற்றி இருபது வருஷம் தான் நம்முடைய ஆயுசு நாட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுவும் கூட ஒரு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவன் ஏன்டா உயிரோடு இருக்கிறான், நம்ம உயிரை வாங்குறானே, சீக்கிரம் போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கூட நினைக்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. பாருங்க, ஒரு வயசுக்கு மேலே ஆயிட்டுனா எவ்வளோ தான் தகப்பனாக இருந்தாலும் எவ்வளோ தான் நம்ம நெருங்கியவர்களாக இருந்தாலும் கூட இருக்கிறத விட கஷ்டப்படுறத விட எடுத்துக்கிட்டு சொல்கிறாங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டோடைய ஆவி என்றைக்கு மனுஷனுடைய ஆவியோடு என்ன செய்ய கிடையாது, போராடுவது இல்லை. அவர் சொல்லி பாப்பார், இதை செய் அதை செய். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் ஊழியத்துக்கு எத்தனையோ முறை அழைச்சார், நான் கேட்கவே இல்லை, கீழ்ப்படியில்லை. ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தாரு. கடைசியில் ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு தான் ஆண்டவர் நம்ம நல்லதுக்காக தான் சொல்லியிருக்கிறார், இதை கூட உணராமல் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் நான் வாழ்க்கையில் அடிபட்டு தான் மறுபடியும் ஊழியத்துக்கு அர்ப்பணித்தேன். ஆண்டவர் பாருங்க, நமக்கு எவ்வளவோ சொல்லி பார்ப்பார், நம்ம கேட்கல அப்படின்னா அதுக்கு பிறகு அவருடைய ஆவி நம்மளோட ஆவியோட நினைச்சது போராடுவது இல்லை. அவர் சொல்லி தான் பார்ப்பார். நம்ம கீழ்ப்படிஞ்சா நம்முடைய வாழ்க்கையில் சகல ஜனங்களை காட்டிலும் நம்மளை கர்த்தர் புகழ்ச்சியும் கீர்த்தியமாக வைப்பார். இருக்கக்கூடிய ஆயுசு நாட்களை பாருங்க, நூற்றி இருபது வயசு தான். அதுவும் பாருங்க, பலத்தின் மிகுதினால தான் எண்பது அப்படின்னு சொல்லி மோசே சங்கீதத்தில் பார்க்குறோம். நாட்களும் கூட இருக்கிற கொஞ்ச நாட்களாவது தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மளே நம்முடைய குடும்பத்தையும் கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.